Hello friends, good morning to everyone. இன்றைக்கி டைம் இப்போது வந்து 7 ஆகுது. நான் காரக்குழம்பு செய்யலான்னு இருக்கேன். காரக்குழம்பு செய்கிறதுக்கு இன்றைக்கி பூசணிக்காயை வச்சு காரக்குழம்பு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் ஒரு 10 சாம்பார் வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கணும். புளிக்குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு 20 பூண்டு பல், ஒரு தக்காளி, ஒரு 3 பச்சை மிளகாய் வாசனைக்காண்டி, கொஞ்சம் கறி லீஃப். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான புளி ஊற வச்சுருக்கேன். ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் ஃபஸ்ட்டு போட்டு வெந்தயம் வந்து வெடிக்கணும். பூண்டு, வெங்காயம், இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்துக்கிட்டு தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிக்கும் போதும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, மிளகாத்தூள் கருகாமல் இருக்கும். ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள். இதை அப்படியே எண்ணெயில் வறுத்துக்கலாம். அப்போ அந்த வாசனை, மிளகாத்தூளோட வாசனை போயிடும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுத்தா கருகிடும். இந்த நேரத்தில் நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். காய் வெந்த பிறகு தான் புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணியை புளியை ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம்னா காய் வேகாது சீக்கிரத்தில். அதனால் இதை ஒரு 10 நிமிஷம் காய் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா புளியை ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக காய் சேர்த்துக்கலாம். இந்த பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
குழம்பு அதுக்கப்புறம் காயை சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்திருக்கும். வெண் பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காய். இப்போ நம்ம வந்து இதில் புளி ஊற்றிடலாம்.
இந்த பக்கம் லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பீட்ரூட் பொரியலுக்கு பீட்ரூட் 2 பீட்ரூட்டு துருவி வச்சுருக்கேன். நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகா. இந்த பக்கம் நம்ம பீட்ரூட்டையும் தாளித்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு புளியை ஊற்றிட்டு பீட்ரூட்டை தாளிச்சிடலாம். இப்போ டைம் 7:30 ஆகுது. இது குழம்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுண்டி வந்ததுன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ஓகே, இப்போ இந்த பக்கம் நம்ம பீட்ரூட் தாளிச்சு விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா பீட்ரூட்டு கேரட்டெல்லாம் நிறையா ஆயில் வந்து பிடிக்காது. கொஞ்சம் எக்ஸஸ் ஆகிட்டாலும் அது வந்து சாப்பிட்றதுக்கு திகட்டிடும். அதுக்கெல்லாம் ரொம்ப ஆயில் கம்மியாக இருக்கணும். கடுகு உளுந்து, ஒரு பிஞ்சு சோம்பு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய், வெங்காயம், அது கூடவே ஒரு தேங்காவை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும்.
வெங்காயம் பாதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த நம்ம பீட்ரூட் துருவலை சேர்த்துக்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 2 பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், பீட்ரூட்டில் உள்ள பச்சை வாசனை போகிறதுக்கு. இப்போவே சால்ட்டையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரட்டும். ஒரு 7 நிமிஷத்தில் பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதில் தேங்காய் பூ போட்டுக்கலாம். துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூ. இதை ஃபைனலாக பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிட்டு இறங்கிட்ட பிறகு இந்த தேங்காய் துருவலை அதோட சேர்த்துக்கலாம். அப்போ அந்த தேங்காயோட எசன்ஸ் எல்லாம் நல்லா அதில் இறங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. தேங்காய் டெய்லி எடுத்துக்கிறது. ஃப்ரெஷ் தேங்காய் நம்ம எப்படியெல்லாம் சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணிடும். குழம்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு சுண்டி வரட்டும், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகட்டும். நான் குழம்பு தாளிக்கும் போது வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கிறேன். Okay, thank you friends.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுச்சு. அதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி தயிர் ஃபஸ்ட்டு தயிர் தாளிச்சிடலாம். தயிருக்கெல்லாம் ஆயில் நிறையா இருக்கக்கூடாது, கொஞ்சம் தான் ஆயில் இருக்கணும். கடுகு, உளுந்து பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். ஆயில் சூடேறிடுச்சு. அப்போ தான் அந்த தயிரோட வாசனை போயிடும் தாளிச்சோம்னா. கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவி. இதை நம்ம தயிரில் போட்டுடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு உளுந்து, ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன், வெங்காயமும் கருவேப்பிலையும், இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சிட்டே இருக்கும்போது பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். ஆரம்பத்துலேயே பெருங்காயத்தூளை சேர்த்தோம்னா கருகி போயிடும். அதனால கொஞ்சம் வெங்காயம் வெந்த பிறகு பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த கல்யாண பூசணிக்காய் காரக்குழம்பு வந்து லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கும் கட்டிடலாம். இப்போது டைம் வந்து மணி 8 ஆகுது. கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ பெருங்காயம் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம குழம்புல கொட்டிக்கலாம். இந்த மாதிரி தாளித்து கொட்டிட்டு இதை வந்து குழம்புல ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த வாசனை குழம்பு ஃபுல்லாக இறங்கிடும், மேலேயே நிற்கக்கூடாது. உப்புலாம் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சு முடிச்சாச்சு. நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி 8 ஆகுது. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு நான் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்றது பார்க்கலாம். ஐயாவுக்கு வீட்டில் நான் சமைச்சு வச்சுட்டு போயிடுவேன். ஐயா லஞ்சு சாப்பிட்டுப்பாங்க. இப்போ வந்து சாதம், வெண் பூசணிக்காய் போட்டு காரக்குழம்பு, பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு காரக்குழம்பு, 2 பீட்ரூட் பொரியல், மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன், தயிர் தாளித்து வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்களுடைய lunch menu. Okay friends, channel subscribe பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Hello friends, இப்போ மணி காலையில் 9 மணி ஆகுது. ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்கேன். என்னோடய டிஃபன் பாக்ஸ் நான் இன்றைக்கி கட்டிட்டேன். ஒயிட் ரைஸு, வெண்பூசணிக்காய் காரக்குழம்பு, கொஞ்சம் பீட்ரூட் பொரியல், அப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வேலையை நான் முடிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ கிளம்ப போகிறேன்.